Ma'am, turn this side. Ma'am. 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 Ma'am.
முதல் நிகழ்ச்சியாக மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய அன்பு சகோதரி அம்மா டாக்டர் tamilisai soundararajan அவர்கள் இன்றைக்கு மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியிலே புதிய உறுப்பினர் அட்டையை பெற இருக்கிறார். அந்த நிகழ்ச்சியில் முதலில் அவருக்கு மாண்புமிகு மத்திய அமைச்சர், அவர் எந்த மாநிலத்திலே அவர் கவர்னராக இருந்தாரோ அந்த மாநிலத்திலிருந்து அவரை கௌரவிக்க வருகை தந்திருக்கிற ஐயா கிஷன் ரெட்டி அவர்கள் அவருக்கு இப்பொழுது கட்சி தொண்டை அணிவிப்பார். மாநில தலைவர், மரியாதைக்குரிய மாநில தலைவர் அவர்கள் இப்பொழுது உறுப்பினர் அட்டையை வழங்குவார்கள்.
எந்த உறுப்பினர் என்ன விட்டுட்டு போனீங்களோ அதே உறுப்பினர் எல்லாம் மறுபடியும்
ஒரு மகிழ்வான செய்தி, டாக்டர் அம்மா அவர்கள் உறுப்பினராக கட்சியில் முதலில் இருந்து இணைந்து இன்றோடு 25 ஆண்டுகள் நிறைவாகிறது. அதற்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற மாநில தலைவர் அவர்களுக்கும், மாண்புமிகு மத்திய அமைச்சர் அண்ணன் டாக்டர் எல் முருகன்ஜி அவர்களுக்கும், அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களுக்கும், எங்களுடைய பொறுப்பாளர் தேர்தல் பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் அவர்களுக்கும், மற்றும் இருக்கிற மாநில நிர்வாகிகளுக்கும் வருக வருக வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர்.
அண்ணா, நீங்க உள்ள வராங்க.
பாரத் மாதா கி பாரதிய ஜனதா கட்சி. பாரத் மாதா கி.
அந்த நிகழ்ச்சி ஒரு 2 நிமிஷம் இடையில ஒரு சின்ன நிகழ்வு, மறுபடியும் பத்திரிகையாளர் சந்திப்பு.
உட்காந்துங்க உட்காந்துங்க.
மரியாதைக்குரிய புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் அங்கே வந்திருக்கிறார்கள். அவர் இப்பொழுது தேர்தல் கூட்டணியில் ஏற்கனவே தொடர்ந்து முதலிருந்து இருக்கக்கூடிய தலைவர்.
நான் கொஞ்சம் ஓரம் வந்துடுறேன்.
தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டு பாடுபட்டுக் கொண்டிருக்கிற அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் இப்பொழுது இந்த கூட்டணிக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு தலைவர் அவர்களிடம் ஒப்படைப்பார். தலைவர் அவரிடம் ஒப்பந்த கடிதத்தை கொடுப்பார் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாரத் மாதா கே. பாரத் மாதா கே. பாரத் மாதா கே.
ஆ ப்ரோ, லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
பாரதிய ஜனதா கட்சி.
சரி சரி, ஓகே ஓகே. நீங்கள் அதில் குரூப்பில் மட்டும் லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தம்ப்நெயில் சேஞ்ச் பண்ணின்னு சொல்லி போடுங்களேன்.
அண்ணன் அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது
நான் யூடியூப்பில் போயிட்டுருக்கேன்.
ஆ, ஏன்னா அது என்னால் இப்போ போட முடியாது இல்லையா, அதனால தான்.
தமிழகத்தினுடைய முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். முன்னாள் தலைவர் டாக்டர் தமிழிசை அம்மா அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். முன்னாள் தலைவர் அண்ணன் மாண்புமிகு முருகன் அண்ணன் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். மூன்று தலைவர்களும் இங்கே ஒன்றாக அமர்ந்திருப்பது நமக்கு இன்றைக்கு ஒரு கிடைத்திருக்கிற வாய்ப்பு. பாரத பிரதமர் மரியாதைக்குரிய அகில இந்திய தலைவர் நட்டா அவர்கள் மற்றும் ஜனாதிபதி அவர்களுடைய ஒப்புதலோடு தெலுங்கானாவிலே ஏறத்தாழ 5 ஆண்டுகள் கவர்னராக அந்த தெலுங்கானா மக்களுக்கு ஒரு அன்பிற்கு பாத்திரமான ஒரு சகோதரியாக விளங்கி இன்றைக்கு ஏறத்தாழ அதை நிறைவு செய்து வந்திருக்கிறார் நமது டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். அதே போன்று பாண்டிச்சேரியிலும் 3 ஆண்டுகள், ஏறத்தாழ 3 ஆண்டுகள் பாண்டிச்சேரியிலும் ஒரு கவர்னராக, பொறுப்பு கவர்னராக இருந்து பணியாற்றி அங்கே இருக்கிற எல்லா மக்களிடமும் ஒரு அன்பையும் பாராட்டையும் பெற்று வந்திருக்கிற டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அம்மா அவர்கள் இன்றைக்கு மீண்டும் நம்மோடு இங்கே உறுப்பினராக சேர்ந்தது நமக்கெல்லாம் மட்டற்ற மகிழ்ச்சி. நமது அகில பாரத மகளிர் அணி தலைவி சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி வானதி சீனிவாசன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு மாநில தலைவர் அவர்கள் தங்கள் உரையை ஆற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேற்றிலிருந்து நண்பர்கள் எல்லாம் நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. தமிழிசை அக்கா அவர்கள் எதற்காக ஆளுநர் பதவியிலிருந்து, இந்தியாவுடைய ஒரு உயர்ந்த அங்கீகாரம் இருக்கக்கூடிய பதவி, a position with a lot of comforts, அது ஆங்கிலேயர்கள் காலத்திலிருந்து சாமானியமாக ஆளுநர் பதவியை விட்டு விட்டு ஒரு சாமானிய மனிதனாக வெளியே வருகின்ற அந்த காட்சி இந்தியாவிலே ரொம்ப அரிதான ஒரு காட்சி. அவ்வளவு எளிதாக அந்த காட்சியை நாம் இதுவரை பார்த்தது. நேற்றிலிருந்து நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கான விடை இப்பொழுது நம்மோடு இருக்கிறது. அக்கா tamilisai soundararajan அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில 25 ஆண்டுகளாக 1997 99 செப்டம்பர் 17ஆம் தேதி 25 ஆண்டுகள் பாரதிய ஜனதா கட்சியில உறுப்பினராக இருந்தார். இடையில 2019 இருந்து தொடர்ச்சியாக ஒரு மாநிலம் அல்ல 2 மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்து பெரிய பேர் வாங்கியிருக்கிறார். குறிப்பாக புதுச்சேரியை பொறுத்தவரை ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆளுநராக, நிறைய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு ஆளுநராக இருந்து புதுச்சேரி மக்களுடைய அன்பை எல்லாம் முழுமையாக பெற்று, அதன் பிறகு தெலங்கானாவுடைய ஆளுநராக இருந்து ஒரு கடுமையான கடுமையான ஒரு சூழல்ல கூட தன்னுடைய கண்ணியத்தை விட்டுக் கொடுக்காமல் அரசியலமைப்பு சட்டத்தை விட்டுக் கொடுக்காமல் ஒரு ஆளுநர் பதவிக்கு இருக்கக்கூடிய அழகோடு பணியாற்றிவிட்டு ஒரு கஷ்டமான முடிவு அவங்க எடுத்திருக்கிறாங்க. ஒரு எளிதான முடிவு அது கிடையாது. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு கஷ்டமான முடிவு எடுத்திருக்கிறாங்க. நீண்ட ஆலோசனைக்கு பிறகு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி 2024 மிக முக்கியமான ஒரு தேர்தலை சந்தித்திருக்கிறது. இந்த முக்கியமான தேர்தலில் 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த முறை ஆட்சிக்கு வர இருக்கிறது நம் அனைவருக்கும் தெரியும். அதனால் இந்த நேரத்துல இந்தியாவுடைய அற்புதமான வளர்ச்சி இதுல களத்திலிருந்து பணியாற்ற வேண்டும், களத்திலிருந்து நான் பணியாற்ற வேண்டும், என்னுடைய சகோதர சகோதரிகளோடு இருக்க வேண்டும். அரசியல் என்பது என்னுடைய மூச்சு. சில காலமாக அதிலிருந்து நான் பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் கூட மறுபடியும் என்னுடைய ஃபர்ஸ்ட் லவ் பாலிடிக்ஸ்க்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு வேள்வியோடு நேற்று முன்தினம் ஆளுநர் பதவியிலிருந்து ராஜினாமா கடிதம் அளித்து அதை மேதகு நம்முடைய குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சிருந்தார். நேற்று அவருடைய ராஜினாமா கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதற்கான பொறுப்பு கவர்னராக நம்முடைய அண்ணன் CP Radhakrishnan அவர்கள், மேதகு ஆளுநர் அவர்கள் பொறுப்பு கவர்னராக பணியேற்றிருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்துல தன்னை மறுபடியும் ஒரு தொண்டனாக, மறுபடியும் ஒரு சாமானிய உறுப்பினராக இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்திலே வந்து அக்கா tamilisai soundararajan அவர்கள் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். அக்கா அவர்கள் விட்டு சென்ற பொழுது எந்த உறுப்பினர் எண் அதுல விட்டு சென்றார்களோ அதே உறுப்பினர் எண்ணோடு புதிய அடையாள அட்டை அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய இந்த வருகை என்பது தமிழக அரசியல் மட்டுமல்ல, இந்திய அரசியல் எல்லோரும் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இன்று அமைந்திருக்கிறது. ஆளுநர் இந்த வயதுல மிக சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஆளுநர் ஒரு பதவியை விட்டு விட்டு களத்துக்கு வருவது எந்த அளவுக்கு மக்களின் மீது அவருக்கு இருக்கக்கூடிய அன்பு, எந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மீது அவருக்கு இருக்கக்கூடிய பிடிப்பு, எந்த அளவுக்கு 2024 பாராளுமன்ற தேர்தலில் 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை மோடி அவர்கள் தாண்டி ஆட்சியிலே வந்து அமரும் பொழுது அதை வலுப்படுத்துவதற்காக தன்னுடைய உழைப்பும் இருக்க வேண்டும் என்கின்ற வேள்வி எல்லாம் நமக்கு தெரிகிறது. கிஷன் ரெட்டி அவர்கள் உங்களுக்கு தெரியும், மத்திய அமைச்சர், தெலங்கானா மாநிலத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக நம்முடைய தேசிய தலைவர் சார்பாக தமிழகத்துல கடந்த ஒரு 5 நாட்களாக இங்க இருக்கிறார். அவரும் இந்த நிகழ்வில் இருக்கிறாங்க. நம்முடைய முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர், மத்திய இணை அமைச்சர், கூட்டணி பேச்சுவார்த்தை நம்முடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தலைவராக இருக்கக்கூடிய, சேர்மனாக இருக்கக்கூடிய அண்ணன் எல் முருகன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அரவிந்த் மேனன் அவர்கள் இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் முழுமையாக கவனித்துக் கொள்வதற்காக நம்முடைய அகில இந்திய தலைவரால் இங்கே தமிழகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். பெரிய அரசியல் அனுபவம் இருக்கு, அவங்க இருக்கிறாங்க. நம்முடைய தேசிய மகளிர் அணியினுடைய தலைவி, கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய MLA, தொடர்ந்து கட்சியிலே கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். மேடையிலே நம்முடைய மூத்த தலைவர்கள் அண்ணன் கருநாகராஜன் அவர்கள், பிரமீளா சம்பத் அக்கா, அருமை சகோதரர் SG Surya, Arjunamoorthy அண்ணன், காயத்ரி தேவி அக்கா, எல்லாரும் முக்கிய உமானந்த் அக்கா, நம்முடைய மாவட்ட தலைவர் காளிதாஸ் அண்ணன், நம்முடைய இன்னொரு மாவட்ட தலைவர்கள் எல்லோரும் மேடையின் மீது இருக்கிறாங்க. எல்லோரும் இந்த நிகழ்வுல ஒரு சாட்சியாக அமர்ந்திருக்கின்றார்கள். அதிகமான நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. காரணம், நேற்றிலிருந்து நிறைய அரசியல் கட்சிகள் தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்க. அதனால அக்கா அவர்கள் இந்த கட்சியில் இணையும் வரை பேசக்கூடாது என்பதற்காக நேற்றிலிருந்து நாங்க யாரும் பேசல. அதாவது தமிழகத்துல அரசியல் என்றாலே பண அரசியல், ஜாதி அரசியல், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அரசியல். கம்யூனிஸ்ட் கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாமே நேற்றிலிருந்து தமிழிசை அக்கா அவர்கள் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அரசியல் களத்திற்கு வருகின்றார்கள் என்கின்ற யூகத்தின் அடிப்படையில் நேற்றிலிருந்து பேசினாங்க. இன்னைக்கு உண்மைதான் தமிழக அரசியல்ல tamilisai soundararajan அக்கா கால் பதித்திருக்கின்றார்கள். அது உண்மைதான், அதிகாரப்பூர்வமாக தெரியும். இப்ப அதிகாரப்பூர்வமாக பதிலளிக்க வேண்டிய கடமையும் கட்டாயமும் எங்களுக்கு இருக்கு. அதனால் மாற்றுக் கட்சி நண்பர்களுக்கு இந்த கட்சியினுடைய மாநில தலைவர் என்கின்ற முறையில் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதில், இந்த கட்சியில் மட்டும்தான் எவ்வளவு பெரிய பொறுப்பில் இருந்தாலும் கூட எல்லாத்தையும் விட்டுட்டு சாமானிய மனிதராக களத்துக்கு இந்த கட்சியில் நாங்க மட்டும்தான் வருவோம். அது கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், விமர்சனம் செய்யக்கூடிய எந்த கட்சியாக இருக்கட்டும், நீங்க எல்லாம் ஒரு அதிகார சுகம் கிடைத்த பிறகு வெளியே யாரும் வரமாட்டீங்க. நீங்க அரசியல் இருப்பதே அதிகாரம் பெறுவதற்காக. ஆனா இங்கே ஒருவர் அதிகாரத்தை எல்லாம் விட்டுவிட்டு, நேற்று வரை புரோட்டோகால்ல அந்த மாநிலத்தினுடைய முதன்மை மனுஷி, number 1 citizen of that state, ஒரு ஸ்டேட் அல்ல இரண்டு மாநிலத்தினுடைய குடிமகன், முதல் குடிமகன். ஆனா இன்னைக்கு 18 கோடி பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர்கள் ஒரு உறுப்பினர், அதையெல்லாம் விட்டு விட்டு ஒருவர் வந்திருக்கின்றார் என்றால் எந்த அளவுக்கு மக்கள் பணியிலே வேள்வி இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் தெல்ல தெளிவாக நமக்கு தெரிகிறது. அதனால் tamilisai soundararajan அக்கா இப்ப சாதாரணமா வரல, பெரிய ஒரு அனுபவத்தோடு இரண்டு மாநிலத்தை கூர்மையாக பார்த்து, அகில இந்திய அளவுல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அதெல்லாம் நல்லா பார்த்து, குறிப்பாக தெலங்கானாவில் நடந்த அசாதாரணமான அரசியல் சூழ்நிலையை 3 ஆண்டுகள் 3.5 ஆண்டுகள் பார்த்துவிட்டு, புதுச்சேரியில நேரடியாக மக்கள் பணி செய்துவிட்டு ஒரு பெரிய அனுபவத்தோடு வருகின்றார். இங்கிருந்து tamilisai அக்கா அவர்கள் சென்ற பொழுது மருத்துவராக, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக, தொண்டர்களுக்கெல்லாம் நம்பிக்கை அளித்த ஒரு தலைவராக இங்கிருந்து விடைபெற்று போனாங்க. ஆனா இன்னைக்கு வரும் பொழுது அனுபவம் வாய்ந்த அரசியல் அனுபவம் மட்டுமல்ல, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அனுபவம் இருக்கக்கூடிய tamilisai soundararajan அக்காவாக திரும்பி வந்திருக்கின்றார்கள். மறுபடியும் அவர்களை வருக வருக என்று வரவேற்று, பத்திரிகை நண்பர்களையும் வருக வருக என்று வரவேற்று, மகிழ்ச்சியான நாள் எங்களுக்கு தருணம் இது. அதனால் உங்களுக்கும் tamilisai அக்கா அவர்களுக்கும், ஏன்னா முதல் நாள் பிரஸ் கான்பரன்ஸ் இருக்கு, கேள்வி கேட்கணும், அக்காவுடைய மனசை சொல்லணும், கருத்தை சொல்லணும்னு நினைப்பாங்க. அதனால் அக்கா அவர்கள் நேரடியாக பொழுது பேசிவிட்டு பத்திரிகை நண்பர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பும் தொடர்ந்து நடத்துவாங்க. உங்களுடைய கேள்வி பதிலுக்கும் தொடர்ந்து பதிலளிப்பாங்க. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
சென்னையில்.
உட்கார்ந்து பேசுவா. இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எந்த அரங்கத்திலிருந்து கமலாலயத்திலிருந்து 4.5 ஆண்டுகளுக்கு முன்னால் தலைவராக இருந்தாலும் எனது உறுப்பினர் அட்டையை திருப்ப கொடுத்துவிட்டு எந்த கமலாலயத்திலிருந்து சென்றேனோ திருப்பி கொடுத்த அட்டையை திரும்பி வாங்கி இருக்கிறேன் என்ற வகையில் மிகுந்த மகிழ்ச்சியோடு இங்கே நான் அமர்ந்திருக்கிறேன். தம்பி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கையில் இன்று அந்த உறுப்பினர் அட்டையை வாங்கியிருக்கிறார். அவர் சொன்னதை போல இது பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும்தான் நடக்கும். தலைவராக இருந்து ஆளுநராக மாறி பின்பு தொண்டனாக இறங்கி வந்து அந்த தலைவரிடம் இருந்து இதை பெற்றிருக்கிறேன் என்று வரும்போது தம்பியிடம் இருந்து அக்கா பெற்றிருக்கிறேன் என்ற உறவு என்பது மிகுந்த ஒரு உன்னதமான உறவு. அதே போல இந்த நிகழ்ச்சியில் நமது கிஷன் ரெட்டி அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இதுவும் மிகப்பெரிய பாக்கியம். 2 நாட்களுக்கு முன்னால் வரை நான் எந்த மாநிலத்தில் ஆளுநராக இருந்தேனோ அந்த மாநிலத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அவர். நான் எந்த மாநிலத்தில் பிறந்து வளர்ந்தேனோ அந்த மாநிலத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் இவர் அண்ணாமலை. ஆக இந்த 2 பேருக்கும் நடுவில் நான் இங்கே அமர்ந்திருப்பது மிகப்பெரிய பேராக நான் கருதுகிறேன். அதே மாதிரி தம்பி முருகன் அவர்கள், இங்கே மரியாதைக்குரிய முருகன் அவர்கள் ஒரு சாமானிய குடும்பத்தில் பிறந்து இன்று மத்திய அமைச்சராக மிளிர்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அதில் கடுமையான உழைப்பு இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவரும் முன்னாள் மாநில தலைவர். அதே போல திரு அரவிந்த் மேனன் அவர்கள் நான் இங்கே தலைவராக இருந்த பொழுது உறுப்பினர் சேர்க்கை பொறுப்பாளராக இருந்தார். பல லட்சம் உறுப்பினர்களை அன்று நாம் சேர்க்க முடிந்தது என்றால் அதற்கு மரியாதைக்குரிய அரவிந்த் மேனன் அவர்கள் ஒரு காரணம். இங்கே சகோதரி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். பெண்கள் எல்லாம் அரசியலில் இருக்கும் பொழுது எவ்வளவு சவால்களை சந்திக்க முடியும் என்று என்னோடு இணைந்து பணியாற்றியவர் அவர். அவருக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இங்கே பொருளாளர் இருக்கிறார், ஜே சூர்யா அவர்கள் இருக்கிறார்கள், மாவட்ட தலைவர் காளிதாஸ் இருக்கிறார்கள், விஜய் ஆனந்த் அவர்கள் இருக்கிறார்கள், காயத்ரி தேவி அவர்கள் இருக்கிறார்கள், ரங்கா அவர்கள் இருக்கிறார்கள், சதீஷ் அவர்கள் இருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே அண்ணன் கருநாகராஜன் அவர்கள் பக்க பலமாக அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக பத்திரிகை சகோதரர்கள் அத்தனை பேருக்கும், இங்கே கேமராக்களுக்கு முன்னால் அமர்ந்திருக்கும் தலைவர்களுக்கும் பின்னால் அமர்ந்திருக்கும் வருங்கால தலைவர்களுக்கும் நான் எனது வணக்கத்தை தெரிவித்து, உண்மையிலேயே இன்று ஒரு மகிழ்ச்சியான நாள். தம்பி அண்ணாமலை, மரியாதைக்குரிய மாநில தலைவர் தம்பி அண்ணாமலை சொல்லும் பொழுது சொன்னார், கஷ்டமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்று. இல்லை, இஷ்டமான முடிவை, கஷ்டமான முடிவை இஷ்டமான முடிவாக எடுத்திருக்கிறேன். இன்னொன்று அவர் சொன்னார், 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை மரியாதைக்குரிய பாரத பிரதமரிடம் சமர்ப்பிப்பதற்காக நான் இங்கே இணைந்திருக்கிறேன் என்று. 400 பாராளுமன்ற உறுப்பினரோடு 400 பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இணைந்திருக்கிறேன். ஆக இந்த மூச்சு இங்கே கமலாலயத்தில் தான் எனது உணர்வு முழுவதுமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை முற்றிலுமாக 2 ராஜ பவனங்கள், அங்கே பல வசதிகள், பல பணியாட்கள், பல பணிகள் எவ்வளவு இருந்தாலும் அந்த ராஜ பவனங்களை விட்டுவிட்டு மக்கள் பவனமான எனது கமலாலயத்தில் நுழைந்த நினைவை நான் இன்று மிகவும் இறைவனுக்கு நன்றி கூறுகிறேன். எப்படி ஆண்டவரும் ஆண்டு கொண்டிருப்பவரும் எனக்கு அனுமதி தர வேண்டும் என்று சொன்னேனோ அதே போல ஆண்டவர் எனக்கு அனுமதி கொடுத்தார். ஆண்டு கொண்டிருப்பவரும் ஆண்டவர் எனக்கு ஆசீர்வதித்தார், ஆண்டு கொண்டிருப்பவர் எனக்கு அனுமதி கொடுத்தார். அதனால் இந்த கமலாலயத்திற்கு நான் வந்திருக்கிறேன். இன்று சொல்கிறேன், தம்பி அண்ணாமலை அவர்களின் கரங்களை, இங்கே மரியாதைக்குரிய கிஷன் ரெட்டி, முருகன் போன்றவர்களின் கரங்களை, சகோதரி வானதி ஸ்ரீனிவாசன், அண்ணன் கருநாகராஜன், மரியாதைக்குரிய அரவிந்த் மேனன் போன்றவர்களின் கரங்களை நான் நிச்சயமாக ஒரு சாமானிய தொண்டராக இருந்து நிச்சயமாக எப்படி தம்பி சொன்னதை போல மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மீண்டும் மோடி, வேண்டும் மோடி. சகோதரி வானதி ஸ்ரீனிவாசனுக்கு ஞாபகம் இருக்கும் எனக்கு. முதல் முதலில் இதை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வரும் பொழுது ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்னால் மாநாட்டில் சொன்னது, நான் மிக வேகமாக சொன்ன இந்த வார்த்தை மறுபடியும் அது நாங்கள் 2014 19 வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் சொன்ன வார்த்தை இன்று வேண்டும் மோடி, மீண்டும் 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 மோடி என்ற ஒரு வாசகத்தோடு இந்த அரங்கத்தில் உணர்வு பூர்வமாக உள்ளபூர்வமாக நான் உண்மையிலேயே இணைந்திருக்கிறேன். 1% கூட அவ்வளவு பெரிய பதவியை விட்டுவிட்டு வந்தேன் என்று எனக்கு தோன்றவில்லை. ஏனென்றால் அந்த பதவியை விட பாரதிய ஜனதா கட்சியின் சாமானிய உறுப்பினர் என்ற பதவிதான் நான் மிகப்பெரிய பதவியாக கருதுகிறேன். அதனால் எனது உழைப்பு, கடுமையான உழைப்பு இந்த பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் இங்கே உள்ள தலைவர்கள், குறிப்பாக தம்பி அண்ணாமலை போன்றவர்கள், தம்பி முருகன் போன்றவர்கள் மற்றும் இங்கே உள்ள தலைவர்கள் எல்லாம் எந்த கடுமையான உழைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அங்கே அவர்களோடு இணைந்து நான் பணியாற்ற காத்திருக்கிறேன். நிச்சயமாக பணியாற்றுவேன். இன்னும் சொல்ல போனால் தம்பி அண்ணாமலை அவர்கள் ஒரு பாத யாத்திரையை நடத்தி முடித்திருக்கிறார்கள். அதெல்லாம் என் மக்கள், அந்த இந்த என் மண் என் மக்களோடு நாங்களும் ஒவ்வொருவராக ஒருவராக இணைந்து, மிக சாதாரண விஷயம் இல்லை, ஒரு பாத யாத்திரையாக முழுவதுமாக தமிழகத்தை முழுவதுமாக சுற்றி வர வேண்டும் என்பது ஒரு கடுமையான ஒரு முயற்சி தான். அதனால் அவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து, மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அவருக்கு எனது நன்றியை தெரிவித்து, மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் என் மீது நம்பிக்கை வைத்து யாரிடம் நான் தேசிய தலைவராகவும் நான் மாநில தலைவராகவும் பணியாற்றினேனோ அதே தொடர்பில் அவர் உள்துறை அமைச்சராகவும் நான் புதுச்சேரியின் துணைநிலை உள்துறை அமைச்சர் தான் அதற்கு பொறுப்பு, அதையும் பணியாற்றி இருக்கிறேன். அதே போல இங்கே தம்பி சொன்னதை போல தெலுங்கானாவில் பல சவால்களை சந்தித்த ஒரு சூழ்நிலையும் நான் பார்த்திருக்கிறேன். ஆக இந்த இன்னும் சொல்ல போனா நான் இந்த 4.5 ஆண்டுகளில் 4 முதலமைச்சர்களோடு இணைந்து பணியாற்றி இருக்கிறேன். 2 பொது தேர்தலை சந்தித்திருக்கிறேன். 3 மாத முற்றிலுமாக குடியரசு ஆட்சி, ஆளுநர் ஆட்சியை நமது புதுச்சேரியில் நடத்தி காண்பித்திருக்கிறேன். இவையெல்லாம் இந்த பாரதிய ஜனதா கட்சி எனக்கு கொடுத்த அனுபவம் தான். அதனால் மீண்டும் இந்த தமிழிசை உங்கள் சகோதரியாக, உங்கள் அக்காவாக இங்கே வந்திருக்கிறேன். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும்.
மைக்கை கொஞ்சம் அப்படியே நவுத்துக்கிறேன். நம்முடைய பத்திரிகை நண்பர்கள், அடுத்து பத்திரிகையாளர் சந்திப்பு. அதனால வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய மரியாதை கலந்த வணக்கத்தை மறுபடியும் தெரிவித்து, நேரடியாக பத்திரிகை நண்பர்கள் நீங்க உங்க கேள்வி இருக்கலாம், கருத்து இருக்கலாம், நீங்க கேட்கலாம். சின்ன அரங்கம், மைக் தேவையில்லை, அதனால நீங்க டேரக்டா பேசலாம். நன்றி.
400 பாராளுமன்ற உறுப்பினர்களை நானும் போகணும்னு ஆசைப்பட்டீங்க மேடம். எந்த தொகுதி மேடம்? எந்த தொகுதின்னு சூஸ் பண்ணிட்டீங்களா?
நமது கட்சி முடிவு செய்து அறிவிப்பார்கள். கட்சி எந்த தொகுதியில் நிற்க சொல்கிறார்கள் அந்த தொகுதியில் நிற்கிறேன். நான் நிற்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருக்கிறது. அந்த விருப்பத்தை நான் தெரிவித்திருக்கிறேன்.
தமிழ்நாடுவா இல்ல பாண்டிச்சேரியா மேடம்?
தமிழ்நாட்டிலிருந்து தான், தமிழ்நாடு உறுப்பினராகத்தான் சேர்ந்திருக்கிறேன். தமிழ்நாடு உறுப்பினராக இன்று சேர்ந்திருக்கிறேன். தமிழ்நாடு பாராளுமன்ற உறுப்பினராக நாளை ஆள்வதற்காக சேர்ந்திருக்கிறேன்.
தேர்தலில் களம் இறங்குறதுக்காக தான் ஆளுநர் பதவி ராஜினாமா.
இல்லை, களம் இறங்குவதற்காக என்றில்லை, சாதாரண கட்சி பணி ஆற்ற வேண்டும் என்று சாதாரண தொண்டனாகத்தான் இணைந்திருக்கிறார். ஆனா இது தேர்தல் காலமாக இருக்கிறதுனால் எனக்கு எப்பவுமே மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்ற ஒரு விருப்பம் உண்டு. அதனால் நான் போட்டியிடலாம் என்று நினைத்திருக்கிறேன்.
மேடம், பொதுவாக நாடாளுமன்ற வேட்பாளர்களுக்கான வாய்ப்பு வந்து அரசியல்ல வந்து பெரிய இடத்துல இருக்கிறவங்க, நிறைய செல்வாக்கு இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்கப்படுது. ஏன் ஒரு சாமானிய மக்களுக்கோ ஒரு ஏழை எளியவங்களுக்கோ வந்து அது கொடுக்கப்படவில்லை? அரசியல்ங்கிறது முழுக்க முழுக்க வசதி படைத்தவங்களுக்கு மட்டும்தானா?
எந்த கட்சி அலுவலகத்திலிருந்து கேட்கறீங்கன்னு எனக்கு தெரியலப்பா.
நான் வந்து பொதுவாக.
பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்திலிருந்து கேட்கப்பட வேண்டிய கேள்வி இல்லை, வேற கட்சி அலுவலகத்திலிருந்து கேட்கப்பட வேண்டிய கேள்வி. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் மிக சாமானிய நிலையிலிருந்து வந்து அமர்ந்தவர்கள் தான் இங்க எல்லாருமே அமர்ந்திருக்கிறார்கள். நீங்க எனக்கு வேணா அரசியல் பின்புலம் இருக்கலாம், நான் வாரிசு இல்லாத வாரிசு, அந்த வாரிசு என்ற தன்மை நான் பயன்படுத்தல.